காளையை கட்டுத்தரையில் விட்டுவிட்டு மேயும் இடத்திலா பிடிக்க முடியும்? சொல்லுங்க. மகர ராசியில் பிறந்த சகோதர சகோதரிகளே, நீங்கள் யார் என்று உங்களுக்கு தெரியுமா? இந்த பிரபஞ்சம், இந்த பூமியில உங்களின் பங்கு என்ன என்று என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? காலதேவன் என்கின்ற இந்த பிரபஞ்சம், அந்த பிரபஞ்சத்தோட காரியதாரிசி தான் நீங்க. அதாவது காலதேவனின் பத்தாம் ராசியான மகரம் ராசியில நீங்க பிறந்திருக்கிறீங்க. ஒவ்வொரு லக்கணத்துக்கும் பத்தாம் பாவம் என்பது காரிய ஸ்தானம், செயல்படுகின்ற ஸ்தானம். சரியா? அப்ப காலதேவனுக்கே செயல்படுத்துற காரியஸ்தானமான மகர ராசியில நீங்க பிறந்திருக்கிறீங்க. கடந்த அஞ்சு வருஷமா யோசிச்சு பாருங்க, உங்க வாழ்நாளில் வாழ்க்கையில எத்தனை எத்தனை நஷ்டம், பிரச்சனை, அவமானம், கேவலம், ஏமாற்றம், விரயம். நீங்க அறிவில, புத்திசாலித்தனத்துல, உழைப்புல எதுல குறைஞ்சு போனீங்க? கடும் உழைப்பாளி, சொந்தம் பந்தம் உறவு, பிடிச்ச கூட்டாளி, எனக்கு ரொம்ப உயிருக்கு உயிரான சிநேகிதம், என்னைய சந்தோஷப்படுத்துற மகிழ்ச்சிப்படுத்துற சிநேகிதம், என் பிள்ளை, குடும்பம், என் சொந்தம், என் உறவு, ஓடி ஓடி செஞ்சீங்க, நல்லது செஞ்சீங்க. யாராவது நன்றிய நினைச்சு பார்க்கறாங்களா? இப்ப உங்க கையில பணம் புழக்காட்டம் இப்ப இருக்கா? எவ்வளோ கஷ்டப்படுறீங்க? யாராவது உங்கள்கிட்ட உதவி வாங்கினவங்க, உங்களால பலன் பெற்றவங்க நன்றியோட நினைச்சு உங்களுக்கு உதவுறதுக்கு முன் வராங்களா? இப்போ குடும்பத்துல கூட உங்க பேச்ச உங்க உழைப்ப மதிக்கிறாங்களா? பிள்ளைங்க உங்க பேச்ச கேட்கறாங்களா? இப்ப எவ்வளவு கடனாளியா ஆகிட்டு இருக்கிறீங்க உங்களை அறியாமலே அப்படிங்கிறது தெரியுதா? நண்பர்களே, மகரம் ராசி என்பது சனீஸ்வரனுடைய ராசி. சனீஸ்வரன் மகர ராசியில தான் ஆட்சி பெறார். இந்த பூமியில உண்டாகும் அனைத்து உயிர்களுக்கும் காரணகர்த்தா சனீஸ்வரன். அனைத்து ஜீவராசிகளுக்கும் ஓர் அறிவு முதல் கொண்டு ஆறு அறிவு படைத்த மனிதன் வரைக்கும் அந்த ஜீவராசிகள் உயிரோடு வாழ்வதற்கு தேவையான உணவுகளை, அதற்குண்டான சூழ்நிலைகளை உருவாக்கி தர வேண்டியது சனீஸ்வரனுடைய பொறுப்பு.
சனீஸ்வரன் தான் ஒவ்வொரு ஜீவராசிகளுக்கும் நீதிமான், தர்மத்தையும் நீதியையும் நிலைநாட்டுறவர் சனீஸ்வரன். இயற்கையை மீறி இயற்கைக்கு விரோதமா தவறு பண்றவங்களுக்கு தண்டனை தரவரும் அதே சனீஸ்வரன் தான். இயற்கையோட இயற்கையா இந்த உயிர்களுக்கு ஜீவராசிகளுக்கு ஆதரவா உதவியா வாழ்ற அனைத்து மக்களுக்கும் கோடி கோடியா ஆயிரக்கணக்கான கோடி மந்திரி பதவியிலிருந்து முதலமைச்சர் பதவியிலிருந்து பல கோடி மக்களை ஆள்ற அதிகாரம் வரைக்கும் தரதும் இதே சனீஸ்வரன் தான். கோடீஸ்வரனை ரெண்டு ரோட்ல கொண்டு வந்து நிறுத்துறதும் இதே சனீஸ்வரன் தான். சனீஸ்வரனுடைய வீடான மகர ராசியில பிறந்துட்டு சின்ன சின்ன ஆசைகளுக்காக சிநேகிதர்களுக்காக கடந்த ஐந்து ஆறு வருடங்களாக உங்களுடைய வாழ்க்கையில எவ்வளவு இழந்திருக்கிறீங்க, என்னென்ன அவமானப்பட்டிருக்கிறீங்க, எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கீங்கன்னு யோசிச்சீங்களா? உங்களுடைய கஷ்டம், நஷ்டம், பிரச்சனை, அவமானம், கேவலம், இழப்பு அத்தனையிலிருந்து வெளியே வர கடவுள் கொடுத்த மிக முக்கியமான ஒரே ஒரு தீர்வு, ஒரு பரிகாரம். செல்கள் மூணு கோடி, உங்கள் உடம்பில் இருக்கும் மூணு கோடி செல்களும் ஒரு கோடியே எண்பது லட்சம் நாடி நரம்புகளும் சனீஸ்வரனின் தாக்கம் நிச்சயம் உண்டு. அந்த வகையில நீங்க உங்க சிக்கல்ல இருந்து வெளியே வரத்துக்கு ஏதாவது ஒரு ஜீவராசிக்கு, அது காக்காவா இருக்கலாம், நாயா இருக்கலாம், வேற எந்த ஜீவராசிகள் வேணும்னாலும் இருக்கலாம், மனிதர்களாக இருக்கலாம், ஊனம் உள்ளவர்களாக இருக்கலாம், கண்ணு தெரியாதவர்களாக இருக்கலாம், பஞ்ச பராரிகளாக இருக்கலாம், பரதேசிகளாக இருக்கலாம், அனாதைகளாக இருக்கலாம், பச்சிலம் அனாதை குழந்தைகள், எய்ட்ஸ் நோயாளிகள், புற்று நோயாளிகள், அனாதை ஆசிரமம், எங்க வேணாலும் எது வேணாலும் இருக்கலாம். இது எல்லாம் வேணாம் அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஒவ்வொரு பூசம் நட்சத்திரத்தை அன்னைக்கு வடலூர் வள்ளல் பெருமான்கிட்ட போயிடுங்க. இந்த நூற்றாண்டின் மகா சித்த புருஷர் வள்ளல் பெருமானிடம் பூசம் நட்சத்திரத்தை அன்னைக்கு போங்க. அங்க போய் உங்கள்ட்ட காசு இருந்தா அன்னதானம் பண்ணுங்க. காசு இல்லைன்னா ஏற்கனவே வள்ளலார் அமைப்புகள் அன்னதானம் பண்ணிட்டு இருப்பாங்க இல்லையா, அந்த அமைப்புகளோட சேர்ந்து பரிமாறுங்க, சுத்தம் பண்ணுங்க, ஒழுங்குபடுத்துங்க. உங்களால முடிஞ்ச சேவையை பண்ண மாசம் பூசணத்தனை தவறாம இந்த வேலையை செஞ்சிட்டு வாங்க.
மாசங்க
உங்களுடைய அனைத்து கஷ்டங்களும் நீங்கிடும். எப்படி குறையுது, எப்படி கஷ்டங்கள் காணாம போகுதுங்கிறது உங்களுக்கே தெரியாம போயிடும். தயவு செய்து நண்பர்களே, உங்களை உசுப்பேத்தி உங்களை அதையும் இதையும் சொல்லி அந்த நட்பு இந்த நட்பு இந்த நட்பு தேடி வருது, அந்த நட்பு விலகி போகுது, இது இதெல்லாம் நடைமுறை வாழ்க்கையில, குடும்ப வாழ்க்கையில இதெல்லாம் சரியா? இயற்கையை மீறி, இயற்கை நியா நிய நியாயத்துக்கு மீறி கூடா நட்பு கேடா முடியும். சரியா? அதனால எதா நீங்க வந்து இயற்கையோட இயற்கையா சனீஸ்வரன் ஆதிக்கத்துல இருக்கிறவங்க, இயற்கையை மீறி போனீங்கன்னா ஆபத்து. குடும்பத்தோட, உறவோட, நண்பர்களோட மகிழ்ச்சியா சந்தோஷமா பூர்ண ஆயுள் ஆரோக்கியத்தோட வாழணும். பணம் காசு சொத்து சுகத்தோட வாழணும், அதுல மாற்று கருத்து இல்லை. பணம் தான் அதிகாரம், பணம் தான் செல்வாதிக்கப்பட்டிருக்கிற மகரம் ராசியில் பிறந்த சகோதர சகோதரிகளே, அன்னதானம் மிக சிறந்த பரிகாரம் உங்களுக்கு. உங்களால் முடிஞ்சதை செய்யுங்க. அன்னதானத்துல உங்களுக்கு இஷ்டம் இல்லையா, விட்டுருங்க. திருவண்ணாமலை கிரிவலம் அடுத்து வர ஒன்றரை வருஷத்துக்கு தொடர்ந்து போங்க, நிச்சயம் உங்களுடைய கஷ்டத்திலிருந்து வெளியே வந்துடுவீங்க. வலது பக்க கண் பார்வையில, வலது பக்க கடவா பல்லுல ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கிற மாதிரி தெரியுது, அது என்னன்னு பாருங்க. இந்த வாரத்துல குணமாகும். தெற்கு மேற்கு திசையில அப்பா வழி சொந்த பந்தத்துல பழைய உறவினர்கிட்ட தொழில், உத்தியோகம், பணம் இது சம்பந்தமா பேசியிருப்பீங்க, கேட்டிருப்பீங்க. இந்த வாரம் கிடைச்சிரும். தொந்தரவு செஞ்சுக்கிட்டு இருக்கோம், அவமானப்படுத்திட்டு இருக்கோம் கடனை முதல்ல அடைக்கிற வழியை தேடுங்க. அப்பதான் நிம்மதியா ஒருவேளை சாப்பாடாவது சாப்பிட முடியும், தூங்க முடியும். முதல்ல நல்லா சாப்பிட்டு எவ்வளோ நாளாச்சு யோசிச்சு பாருங்க. இந்த வாரம் உத்திராட நட்சத்திரம் ரெண்டு மூணு நாலாம் பாத்துல பிறந்த மகர ராசியில பிறந்த சகோதர சகோதரிகளுக்கு முதலாம் தேதி திங்கட்கிழமை சாயந்தரம் மூணு மணில இருந்து பத்தாம் தேதி செவ்வாய்க்கிழமை நாள் பொழுதுனிக்கும், பதினொன்னாம் தேதி புதன்கிழமை, பன்னெண்டாம் தேதி விசாலக்கிழமை நல்ல நாளா வந்திருக்கு. திருவோண நட்சத்திரம் மகர ராசியில நீங்க பிறந்திருந்தீங்கன்னா எட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மத்தியானம் பன்னெண்டரை மணி முதல் ஒன்பதாம் தேதி திங்கக்கிழமை சாயந்தரம் மூணு மணி வரைக்கும், பதினொன்னாம் தேதி புதன்கிழமை, பன்னெண்டாம் தேதி விசாலக்கிழமை, பதிமூணாம் தேதி வெள்ளிக்கிழமை நல்ல நாளா வந்திருக்கு. அவிட்ட நட்சத்திரம் ஒன்று ரெண்டாம் பாதம் மகர ராசியில நீங்க பிறந்திருந்தீங்கன்னா வருகின்ற எட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மத்தியானம் பன்னெண்டரை மணி வரைக்கும், பன்னெண்டு பதிமூணு பதினாலாம் தேதி, அதாவது விசால வெள்ளி சனிக்கிழமை நாள்கள் பூரா சிறப்பான நல்ல நாளா வந்திருக்கு. பதினாறு பேர்களையும் பெற்று நேரோடு நீங்க வாழ்வாங்க வாழணும். ஸ்ரீ எட்டுக்கை காளிதேவியின் பொற்பாதங்கள் தொட்டு நானும் வேண்டிக் கொள்கின்றேன். நண்பர்களே வணக்கம், வாழ்த்துக்கள்.